ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா சாஃப்டான ரொம்ப சிம்பிளான பனானா கேக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரத்திலே பண்ணி முடிச்சிடலாம். இதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத வாங்க பார்க்கலாம். 2 வாழைப்பழம் வந்து எடுத்திருக்கேன். செவ்வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இதுக்கு எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லா பழுத்த பழமாக 2 பழம் வந்து எடுத்திருக்கேன். இப்போ 2 முட்டை வந்து எடுத்திருக்கேன். ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து சர்க்கரை கூட போட்டு அரைக்கணும். இப்போ இந்த கப்பில் 1 கப்பு கோதுமை மாவு வந்து எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் வந்து சோடா உப்பு வந்து எடுத்திருக்கேன். இந்த மாவை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 3/4 கப்புக்கு வந்து சர்க்கரை எடுத்துக்கலாம். நான் இந்த கப்பில் தான் எடுத்தேன். இப்போ இதில் வந்து 3/4 கப்புக்கு சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரை எடுத்துகிட்டு அதில் வாழைப்பழத்தை ரெண்டையும் வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இதை நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த வாழைப்பழத்துக்கூடையே சர்க்கரை ஏலக்காய் ரெண்டையும் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ அரைச்ச பொருள் எல்லாம் நம்ம மாவு கோதுமை மாவு கொட்டி வச்சுருந்தோம்ல, அந்த கோதுமை மாவு கூடயே வந்து நான் சேர்த்துட்டேன் அந்த வாழைப்பழத்தை. இப்போ அதே மிக்சி ஜாரில் 2 முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாம். பாருங்க, 2 முட்டை வந்து உடச்சி ஊற்றிருக்கேன். இப்போ இந்த 2 முட்டையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ அதையும் வந்து அந்த மாவு கூடயே வந்து கலந்துக்கலாம். இப்போ இது கூட அரை ஸ்பூன் வந்து சோடா உப்பு வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துருக்கேன். இதெல்லாத்தையும் வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கெட்டிப்படாமல் நல்லா கலந்து விட்டுறணும். இது இந்தளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 1/4 கப்பு நான் ரீஃபைண்ட் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். இதையும் வந்து கரண்டி வச்சு நல்லா கலந்துக்கலாம். ஒரு 1/4 கப்பு வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா கலந்துட்டு நல்லா கெட்டியாக இருக்கும் இந்த மாவு. இது ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம ஒரு கரண்டி வச்சு கலக்கி பார்ப்போம். பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குதுன்னு. இதை நல்லா அடியொட்டி நல்லா கலந்துட்டு இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வந்து வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இட்லி தட்டில் வந்து இந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்குவோம். நான் இப்போ ஊற்றிட்டு காட்டுறேன் பாருங்கள். இன்னும் இந்த அளவுக்கு ஊற்றிக்கிறணும். இது தண்ணி வடியாத அளவுக்கு அந்த இட்லி தட்டை வந்து மேத்தட்டை திருப்பி வச்சு மூடி போட்டு 10 நிமிஷம் தான், கரெக்டாக 10 நிமிஷத்தை நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு.
எவ்வளோ அப்படியே அழகாக பொங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது ஒரு கரண்டி வச்சு குத்தி பார்க்கலாம். ஒட்டவே இல்லை, நல்லா ஒட்டாமல் சூப்பராக வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். இதை ஒரு தடவை செஞ்சு கொடுங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான் அது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.